பெயரெச்சம் என்றாலே உங்களுக்கு தெரியும். ஒரு வார்த்தை ஒரு பெயர்ச்சொல்லை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். குறிப்பாக வார்த்தையினுடைய இறுதியிலே ஆ என்ற எழுத்து மறைந்து வரும் என்பது உங்களுக்கு தெரியும். இதில் தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம்னு ரெண்டு இருக்குது. தெரிநிலை பெயரெச்சம் அப்படின்னா காலம் காட்டுனா அது தெரிநிலை பெயரெச்சம். இப்போது படித்தங்கிற வார்த்தை மாணவன் என்கிற ஒரு வார்த்தை கொண்டு முடியுதுன்னு வச்சுங்க. இப்போ மாணவன் என்பது பெயர்ச்சொல், பெயர்ச்சொல் எஞ்சி நிற்பதனால படித்து என்பது பெயரெச்சம். படித்து என்கிறது என்ன காலம்? இறந்த காலம். அப்போது படித்த மாணவன், வருகின்ற மாணவி, மாணவி என்பது பெயர்ச்சொல், வருகின்ற என்பது நிகழ்காலம். படிக்கும் மாணவன், படிக்கும் மாணவன், மாணவன் என்பது பெயர்ச்சொல், அந்த பெயர்ச்சொல்லை எஞ்சி நிற்பதனால படிக்கும் என்பது பெயரெச்சம்தான். அப்போ படித்த, வருகின்ற, படிக்கும் இந்த மூணும் காலம் காட்டுது. குறிப்பு பெயரெச்சம்னா இப்போ நல்ல மாணவன் இல்லையா, நல்ல மாணவன், அழகிய மயில். இப்போது இந்த நல்ல அழகிய என்பது பெயரெச்சம்தான், ஒரு பெயர்ச்சொல் கொண்டு தான் முடியுது. ஆனால் அது காலம் காட்டுவதில்லை. காலம் காட்டாத பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம். இப்போ நல்ல என்பது பெயரெச்சம்தான், அழகிய என்பது பெயரெச்சம்தான். ஏன்னா ஒரு பெயர்ச்சொல் கொண்டு தான் முடியுது, ஆனால் காலம் காட்டுவதில்லை. படித்த, வருகின்ற, படிக்கும் என்பது காலம் காட்டக்கூடிய பெயரெச்சம். காலம் காட்டினா தெரிநிலை பெயரெச்சம், காலம் காட்டலைன்னா குறிப்பு பெயரெச்சம். இன்னும் சொல்ல போனால் ஒரு பெயர்ச்சொல்லினுடைய பண்பை குறிக்கக்கூடிய பெயரெச்சம் குறிப்பு பெயரெச்சம், அதனுடைய செயல்பாடை குறிக்கக்கூடிய பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம்னு வச்சுங்க. நன்றி, வணக்கம்.